அது அன்பே வா எம்ஜிஆர் படம் அப்படின்னு சொல்லும்போது சும்மா விடுவாங்களா? பெரிய அன்றைக்கு ஒரு பெரிய திறமை வாய்ந்த ஒரு art director A K Sekar அவர்களை வச்சு பிரம்மாண்டமான செட்டுகளை எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த செட்டுகள் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே போய் பார்ப்போம். அப்போ ஒரு நாள் நாங்கள்லாம் செட்டை போய் பார்க்கறதுக்காக புறப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எம்ஜிஆர்லேருந்து ஃபோன் வருது. என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு கேட்டார். இந்த மாதிரி செட்டு பார்க்க போகிறோம், செட்டு போட்டு கொஞ்சம் நேரம் நானும் வரேன்னு சொல்லி கிளம்பி வந்துட்டார். அது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொங்கலுக்கு ரிலீஸ்னு சொன்னது மட்டும் இல்லை, நாங்கள் என்ன வேலை செய்கிறோங்கிறத வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தார். என்ன பண்ணுறோம், எங்கே செட்டு போடுறோம், எப்போ அவுட்டோர் போகிறோம், எப்போ சாங் ரெக்கார்டிங், இவ்வளோ விஷயத்தையும் அவர் விசாரிச்சுக்கிட்டு இருந்தார். அது கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன் யூனிட்ல ஒரு ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி ஒர்க் பண்ணார் எம்ஜிஆர் அவர்கள். இதை நான் நன்றியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படணும். எவ்வளவு ஈடுபாடு, அதே ஒரு வாக்கு கொடுத்துட்டோம், அந்த வாக்கை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவர் அவ்வளவு முயற்சியும் எடுத்துக்கிட்டார். அதே செட்டு பண்ணி எங்களோட வந்தார். பார்த்தா செட்டு பிரமாண்டமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. தரையில் வந்து இந்த வால் பேப்பருங்கிற அந்த டிசைன்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் செட்டெல்லாம் பார்த்துட்டு திரும்பி வரோம். பார்த்தா ஒருத்தரை பார்த்து அப்படியே நின்றுட்டார் எம்ஜிஆர் நிற்கிறார். நின்ன உடனே என்ன எதுக்கு நிற்கிறாரு, ஏதாவது தப்பு நடக்குதான்னு ஒரு பயம் வந்துட்டு அவரை நாங்கள் பார்க்குறோம். பார்த்தா அப்படியே ஒருத்தன் கம் ஒட்டி அந்த பசையெல்லாம் ஒட்டி தரையில் ஒட்டிக்கிட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிட்டார். அந்த கோந்தோடையும் பசையோடையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தொழிலாளியை போய் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்டி பிடிச்சிட்டாரு. எல்லாமே ஆடி போயிட்டோம், என்ன புரியல. அவருடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அண்ணனை கூப்பிட்டு போய் நம்ம ரூமில் உட்கார வை அப்படின்னு சொன்னார். அவர் கூப்பிட்டு போனார். போன உடனே எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் பக்கத்தில் திரும்பி, அவர் யார் தெரியுமா, நான் சின்ன சின்ன வேஷங்கள் நாடகத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்த போது இந்த மனுஷன்தான் கதாநாயகனை ஆக்ட் பண்ணுவார். அப்படி நாடகத்தில் கதாநாயகனாக ஆக்ட் பண்ண அந்த கோவிந்தசாமி சார் தான் இன்னைக்கு வந்து ஃப்ளோரில் கம்மில் பேப்பர் ஒட்டிக்கிட்டு இருக்கார். இதை என்னால் தாங்கிக்கவே முடியல, இதை டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. பாருங்க ஒரு கலைஞனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனாக கிட்டத்தட்ட அழுகிற அளவுக்கு ஆகிட்டார். போனார். அதுக்கு பிறகு அந்த கோவிந்தசாமி இந்த ஸ்டுடியோவுக்கு வேலைக்கே வரல. நிச்சயமாக அந்த கோவிந்தசாமியினுடைய வேலையை எம்ஜிஆர் அவர்கள் செட்டில் பண்ணி வச்சிருப்பார். நிச்சயமாக அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்திருப்பார். அதே மாதிரி சொல்ல என்னென்னமோ செய்கிறாருங்கிறாங்க. இதெல்லாம் தெரியாம செஞ்சு இது எந்த பிரச்சனையும் வரல.